முருகப்பெருமான் ஒரு டெஸ்ட் டியூப் பேபியாக இருக்க முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும்னா ஓ முருகான்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. முருகப்பெருமானுடைய வரலாற்று கந்த புராணத்தின்படி சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ல இருந்து ஒரு தீப்பொறி தோன்றி அந்த தீப்பொறி அக்னி பகவானாலையும் வாயு பகவானாலையும் சரவண பொய்கையில கொண்டு சேர்த்தப்பட்டு அங்க கார்த்திகை பெண்களால முருகப்பெருமான் வளர்த்தப்பட்டு மீண்டும் பார்வதி தேவியிடமே சேர்க்கப்பட்டதாக இந்த கதையில சொல்லப்பட்டிருக்கும். இந்த கதையை கொஞ்சம் பயாலஜிக்கலா அறிவியலா உத்து பார்த்தோம்னா சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ல இருந்து தோன்றிய தீப்பொறி அப்படிங்கிறது சிவபெருமானுடைய விந்தணுவை எடுத்துக்கொண்டதாக நம்ம வச்சுக்கொள்ளலாம். அதே போல ஒரு குழந்தை இன்குபேட்டர்ல வளரணும்னா அதுக்கு கரெக்டான டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி, கரெக்டான வாட்டர் கண்டென்ட் எல்லாமே தேவை. சோ சரவண பொய்கையில அது வளருதுன்னு சொல்றது மூலமா அக்னியும் வாயுவும் சரவண பொய்கையில இருக்கிற நீரும் இந்த மூணையும் ப்ரொவைட் பண்ணிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே ஒரு குழந்தை இன்குபேட்டர்ல வளரும் பொழுது அதை பாதுகாக்கிறதுக்கு சில நர்ஸ் கூடவே இருப்பாங்க. அதன் வகையில கார்த்திகை பெண்கள் முருகப்பெருமான் கூடவே இருந்திருக்காங்க. குழந்தை வளர்ந்ததுக்கு அப்புறமா தாய்கிட்ட ஒப்படைப்பாங்க. சோ அதே மாதிரி பார்வதி தேவி கிட்ட ஒப்படைக்கவும் செஞ்சிருக்காங்க. இதை உத்து பார்க்கும் பொழுது இதுல மிகப்பெரிய அறிவியல் இருக்குங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்ப நமக்கு ஒரு கேள்வி வரும், வெறும் விந்தணுவை கொண்டு எப்படி ஒரு உயிர் உருவாகும், அதுக்கு கருமுட்டை தேவையே அப்படின்னு. இன்னைக்கு மாடர்ன் டே சயின்ஸ்ல கருமுட்டை இல்லாம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு செல்ல கருமுட்டை மாதிரியே வேலை செய்ய வச்சு அதன் மூலமா ஒரு உயிரை உருவாக்க முடியுங்கிறது ப்ரூஃப் பண்ணப்பட்டிருக்கு. அதன் மூலமா நிறைய எலிகளை உருவாக்கவும் செஞ்சிருக்காங்க. இனி மனித குழந்தைகளை இந்த வகையில உருவாக்க முடியுமாங்கிறது மிகப்பெரிய ஆராய்ச்சியாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு மாடர்ன் டே சயின்ஸ்ல கண்டுபிடிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் ஏற்கனவே நம்ம புராணத்துல சொல்லப்பட்ட விஷயங்களா தான் இருக்கு. சோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம புதுசா கண்டுபிடிக்கிறோமா இல்ல ஏற்கனவே தொலைச்சதை மீட்டெடுக்கிறோமாங்கிறதே மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இப்ப நமக்கு தோணும், இந்த பயாலஜியாவே சொல்லியிருக்கலாமே, எதுக்கு முருகன் சிவன் நமக்கு கதையாக சொல்லணும் அப்படின்னு. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்த கதையா சொல்லும் பொழுது அங்க ஆன்மீகமும் பக்தியும் உருவாகுது. முருகப்பெருமான நம்மளால எளிதில வணங்க முடியுது, எளிதில புரிஞ்சுக்க முடியுது. இதை பயாலஜியா சொன்னா நிறைய பேருக்கு புரியாது, நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. இப்படி கதையா சொன்னதுனாலதான் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் தாண்டியும் இன்னும் முருகப்பெருமான் நம்ம மனசுல வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.